உள்ளாட்சி அரசு செய்தியால் புதுக்கோட்டையில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார் அப்போது அவர் பேசுகையில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்ததோ அவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர் என்றும் தெரிவித்தார் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு இலக்கணம் உண்டு அந்த இலக்கணம் படி தேர்தல் முடிவுகள் இருக்கின்றன ஜார்க்கண்ட்ல இந்தியா கூட்டணி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையில இருக்கும் கூட்டணி காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது மகாராஷ்டிராவில் என்டிஏ கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கும் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது ஒரு ஒரு மாநிலத்தில் இடைத்தேர்தலுடைய முடிவுகளும் வித்தியாசமா தான் இருக்கு கர்நாடகாவில் மூன்று இடைத்தேர்தலிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு கேரளாவில் இருக்க ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு தொகுதியில் காங்கிரஸும் ஒரு தொகுதியில கம்யூனிஸ்ட் இருக்கு அங்க இருக்கும் பாராளுமன்ற இடைத்தேர்தல பிரியங்கா காந்தி அவர்கள் அமோக வெற்றி பெற்றிருக்காங்க ஒரு தேர்தல் இலக்கம் ஒரு மாநிலத்தில் நடக்கும் முடிவுகளுக்கும் இன்னொரு மாநிலத்தில் நடக்கும் முடிவுகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது தெளிவாக தெரியும் அது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நல்ல வரவு பாராளுமன்றத்துல திருமதி பிரியங்கா காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வருவது

அதானி மீது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வைக்கிற குற்றச்சாட்டுகளை வச்சு தேர்தல் முடிவுகள் பண்ணுவது கிடையாது அது ஒரு சீரியஸ் அது பாராளுமன்றத்துல நாங்க எழுப்புவோம் நாங்க நீதிமன்றத்துக்கு போவோம் மக்கள் மன்றத்தில் தேர்தல் முடிவுகளுக்கும் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அதனால ஒரு இஷ்யூ அவ நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறது வச்சிருக்கோம் மக்கள் வந்து மாத்தி அந்த இதுல மாத்தி போட்டாங்க அப்புறம் ஜார்க்கண்ட் மக்கள் வந்து ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டாங்க நான் சொல்லலாமா அப்புறம் நான் வந்து கர்நாடகாவிலையும் பெரிய ஐடி கம்பெனிலாம் இருக்குது எல்லாம் தொழில்நுட்பம்லாம் நிறையா இருக்குது மூணு இடைத்தேர்தலும் நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்போ அவங்க எல்லாரும் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டையும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் உடைய ரிப்போர்ட் குற்றச்சாட்டையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா அதுக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது இதையும் அதையும் போடாதீங்க மாநில தேர்தல் மாநிலத்தில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த இந்த விஷயங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது அந்தந்த மாநிலத்தில் இருக்கும் ஒரு இலக்கணத்துக்காக அங்கங்கே முடிவுகள் வருகின்றன அவ்வளோதான் திமுக இதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிரமா தீவிரமான ஒரு விசாரணையை அமைக்க வேண்டும் ஏன்னா இதுல நடுவுல இருக்கிறது எஸ்சிசிஐனு ஒரு கம்பெனி அதாவது சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆப் இந்தியா அந்த கம்பெனி மூலமா தான் எல்லா மாநிலங்களும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா அதானி குழுமம் எஸ்இசிஐக்கு சப்ளை பண்றாங்க எஸ்சிசிஐ ஸ்டேட்டுக்கு சப்ளை பண்ணுது அந்த எஸ்சிசிஐ கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுவதற்காக அதானி வந்து சில மாநிலங்களுக்கு சென்று சில அதிகாரிகளுக்கு சில அரசியல் பிரமுகர்களுக்கு லஞ்சமாக பணம் கொடுத்துருக்கிறாள் என்பது குற்றச்சாட்டு இதை விசாரிக்க வேண்டியது அவர்கள் வந்து ஏன் விசாரிக்கிறாங்கன்னா அமெரிக்காவில் இந்த கம்பெனி வந்து அமெரிக்காவில் லிஸ்ட் ஆகி அமெரிக்காவில் பணத்தை வந்து பங்கு மாற்றுகிறது பெற்று அவர்கள் வந்து லஞ்சத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்காக அங்க விசாரணை பண்றாங்க ஆனா அவங்க குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்பது எனக்கு சொல்ல விரும்பலை ஆனா அதை வந்து விசாரிக்க வேண்டியது இந்தியாவுக்கும் கடமை உண்டு குறிப்பாக மத்திய சர்க்காருக்கு கடமை உண்டு எஸ்சிசிஐ என்பது ஒரு மத்திய சர்க்காரோட கம்பெனி அந்த கம்பெனிக்கு இதுல சம்மந்தம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த கம்பெனியோடு தான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள் அந்த கம்பெனிக்கு சப்ளை பண்ணது அதானி அதனால கண்டிப்பாக மத்திய சர்க்கார் ஒரு விசாரணை வைக்க வேண்டும் சிபிஐ விசாரணை வைக்கணும் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி விசாரணை வைக்கணும் இண்டபர்க் ரிப்போர்ட் வந்திருக்கும் போது விசாரணை விசாரணையை வச்சிருந்தாங்கன்னா இது அப்பவே தெரிஞ்சிருக்கும் அதை விட்டு அதை வந்து மூடி மழுப்புனாங்க இதுக்கப்புறம் இப்ப வந்து குற்றப்பத்திரிகையை அமெரிக்கால தாக்கல் செஞ்சிருக்காங்க சந்தீப் பாலாஜி வந்து இதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா தமிழக அரசாங்க எஸ்சிசிஐட மாநிலங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கார்கள் என்பது உண்மை அதானியோட நேரடியாக வாங்கவில்லை என்பதும் உண்மை ஆனால் அதானி தான் எஸ்இசிஐக்கு சப்ளை பண்றாங்க அதனால நான் என்ன சொல்றேன்னா எந்த மாநிலம் சம்பந்தப்பட்டிருக்கு எந்த மாநிலம் சம்பந்தப்படல எந்த மாநிலத்துறை அதிகாரிகள் எந்த மாநிலத்துறை அரசியல்வாதிகள் இடம் இருந்து லஞ்சம் பெற்றார்கள் வந்து விசாரிக்க வேண்டிய விஷயமா இல்லையா என்னை பொறுத்தவரைக்கும் இந்திய அளவுல இன்னொரு விசாரணை கண்டிப்பாக நடத்த வேண்டும் ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்டரி கமிட்டி எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவரும் எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதை போல ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்டரி கமிட்டி மூலமாக விசாரணை நடத்த வேண்டும் என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை அவர் வந்து ஒரு விளக்க அறிக்கையை தர வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன் எல்லா விஷயமும் சிபிஐக்கு போகணும்னு அவசியம் கிடையாது தமிழ்நாடு காவல்துறைக்கு நிறைய சிதை திறமை இருக்கு அவர்களாலே இதை வந்து விரைவில் ஒரு வெள்ளை அறிக்கை தர வேண்டும் கண்டுபிடிக்கும் தேர்தல் இருக்கு ஆனால் அரசியல் கட்சியில் எல்லாமே வந்து அதிமுக திமுக எல்லா கட்சிகளும் வந்து இப்பவே களப்பணி ஆரம்பிச்சிருக்காங்க விஜயின் தான் வந்து ஒரு வேகம் வந்து தேர்தல் ஏற்பாடுகளை கட்டி பண்றாங்க சொல்ல முடியாது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஒரு மாநாடு நடித்திருக்காரு வெற்றிகரமாக அந்த மாநாடு இருந்திருக்கு ஏற்றுக்கிறேன் அந்த மாநாட்டுக்கு ஒரு லேட்டண்ட் எனர்ஜி இருந்ததையும் ஏற்றுக்கிறேன் ஆனால் அந்த லேட்டண்ட் எனர்ஜியே ஒரு உருவமாக ஒரு வடிவமாக ஒரு அமைப்பாக மாறுமா இல்லையா என்பதெல்லாம் காலம் தான் சொல்லும் அவர் சில ஏதோ பிரடன்களை சொல்லியிருக்கிறார் அவருடைய தேர்தல் அறிக்கை ஒரு தேர்தல் அறிக்கையில் ஒரு அரசியல் அறிக்கையில் கொடுக்குறாங்க சில எல்லாம் முரண்பாடுகள்லாம் இருக்குது இன்னும் அவர் இன்னும் ப்ரெஸ்ஸை சந்திக்கலை ஒரு நிகழ்கால நடப்பு நடப்புகளை பற்றிலாம் இன்னும் கருத்து சொல்லலை அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் தெளிவு வரும் அதுக்கப்புறம் தான் தெரியும் முடிய அதனால ஒண்ணு மற்ற அரசியல் கட்சிகள் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக நூறு ஆண்டுகளாக இருக்கிற அரசியல் கட்சிகள் அவரால் தான் செயல்படுகிறார் என்று சொல்வது என்ன திமுக தலைவர் ஒரு திரு ஒரு முதல் போறாரு அதெல்லாம் உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தா அது வந்து தேவையில்லாத சந்தேகம் அவங்க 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 கட்சி பணியை அவங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய கட்சி பணியை அவர்கள் செய்வார்கள் காங்கிரஸ் கட்சி எங்களுடைய கட்சி பணியை நாங்கள் செய்வோம்

எனக்கும் வந்து முதலமைச்சர் ஒரு ஆசை அவரும் கொடைச்சல் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல அவர் வந்து ஒரு சீனியர் பொலிட்டிக்கல் பர்சன் பல வருஷமாக போராட்ட அரசியல் இருந்து அரசியல் கட்சியை நடத்தி வருகிறார் அவருடைய கட்சிக்கு எதிர்பார்ப்புகள் ஆசா பாசங்கள் இருந்தால் அது யதார்த்தமான ஆசா பாசங்கள் தான் எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கும் ஆசா பாசங்கள் ஏ கட்சி ஆரம்பிச்சு தேர்தலையே சந்திக்காதவர்களெல்லாம் முதல்வராகணும் என்று சொல்லும் பொழுது இருபத்தைந்து ஆண்டு காலம் போ போராட்ட அரசியல் இருப்போ நானும் ஒரு காலத்திலே முதல்வராக வேண்டும் என்று சொன்னால் என்ன தப்பு எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் ஆட்சிக்கு வர வேண்டும் தங்களுடைய பிரதிநிதிகள் சட்டமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆக வேண்டும் என்பது எதிர்பார்ப்பது யதார்த்த உண்மைதான் அவர்கள் அந்த பெரும்பான்மை வந்தால் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் பதர் பிரதமராக ஆவார் என்பதும் எதார்த்த உண்மைதான் எனக்கு எதிர்ப்பெல்லாம் வரலைங்க எனக்கு எதிர்ப்பெல்லாம் ஒன்னும் வரல எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அடிமட்ட தொண்டர்களிடமிருந்து மற்றவர்களிடம் இருந்து எனக்கு முழு ஆதரவு தான் வந்து ஒரே ஒருவர் அந்த நேரத்துல எதிர்ப்பு தெரிவித்தார் அவரும் சில வாரங்களுக்கு பின்னர் எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கடவுள் மாதங்கள் முன்னாடி காலையில் நாலு முறை கடவுள் மறுப்பு எல்லாம் சொன்ன மாதிரி எனக்கு என்னைக்குமே தெரியலையாது அவருடைய விருப்ப விருப்பங்க தனி மனசை மாத்திக்கலாமே நானே எத்தனையோ விஷயத்துல என் மனசை மாத்திருக்கேன் இன்னைக்கு ஒரு ஒரு மனல் இருப்பேன் கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஏதாவது படிப்பேன் நாலு பேரோட பேசுவேன் அதனால மனத்தை மாத்திக்கிறேன் ஏதோ விஷயத்த அவருடைய விருப்பம் இருக்கு இதுல போய் என்ன இருக்கு விமர்சனம் என்ன இருக்கு கோவிலுக்கு போறவங்க எல்லாம் இந்துத்துவா நான் மூணு முத்திராட்டம் போட்டிருக்கேன் கழுத்துல கையில ரட்சை கட்டி இருக்கிறேன் இப்ப கூட இன்னைக்கு அஷ்டமி நான் வந்து பைரவர் கோவிலுக்கு போ போறேன் அதை முடிச்சுட்டு பதினொன்றாவது முக்கால் வரைக்கும் அஷ்டமி இருக்குன்னு பைரவர் கோவிலுக்கு போறேன் அதனால நான் கோயிலுக்கு போறதுனால என்ன இந்துத்துவா கொள்கையை பின்பற்றதுன்னு அர்த்தமா தமிழ்நாட்டை தொண்ணூத்தி ஒன்பது மக்கள் கோயிலுக்கு போறவங்க தான் அது வேற தனி நபருடைய விருப்பம் இருக்கு தனிநபருடைய விருப்பம் தனி நபரோட நம்பிக்கை அதையும் அரசியலையும் நடக்க வேண்டாம் பாஜகவுட இந்துத்துவாவை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் தனிப்பட்ட புரியாது தனிப்பட்ட கருத்து சொல்ல முடியாது தனி அவருடைய விருப்பு வெறுப்புகளுக்காக ஆசாபாசங்களுக்காக கோவத்துக்காக சில சம்பவங்கள் நடக்கின்றன அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதை வந்து காவல்துறை தடுக்க முடியாது என்பதையும் ஏற்றுக்கொள்கிறேன் அது அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுனாக்கா அதை வந்து காவல்துறை அதுக்கப்புறம் வந்து அவளை பிடிச்சு தண்டனை தான் வாங்கி கொடுக்கணும் தடுக்க முடியாது ஆனால் இந்த சம்பவங்கள் எங்க நடந்ததா என்று பார்க்க வேண்டும் ஒன்னு வந்து அரசாங்க பள்ளியில இன்னொன்னு நீதி வளாகத்துல இது ரெண்டுமே வந்து அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும் இடங்கள் இல்லை இதுல வந்து நடக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை மாநில அரசாங்கம் விழிப்போடு இருக்க வேண்டும் சிஸ்டம் போட வேண்டும் இந்த சம்பவங்களால் நிச்சயமாக பொதுமக்கள் இடையிலே ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் என்பதிலே தான் என்னுடைய சட்ட ஒழுங்கு கெட்டு போன மாதிரி ஒண்ணு எனக்கு தெரியல ஆனாக்க இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடக்கின்றன கூலிப்படை சம்பவம் நடக்குது அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தனி மனித விருப்பு விருப்புக்காக நடக்கிற சம்பவங்கள் கொஞ்சம் கூட்டிகிட்டு வர மாதிரி தான் இருக்கு அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது அதை வந்து காவல்துறையும் அரசாங்கம் கட்டு ரோந்து படையை என்ன அதிகப்படுத்தணும் பப்ளிக் பிளேஸ்ல இன்னும் நிறைய செக்யூரிட்டி போடணும் அது செக்ஸ் வைக்கணும் ஏன்னா ஆஸ்பத்திரிக்குள்ள புரிந்து ஒரு டாக்டர் ஒருத்தர் வச்சிருக்காங்க அதுவும் வந்து அரசாங்க இடம் பள்ளிக்கூடம் என்பது அரசாங்க இடம் நீதி வளாகம் என்பது அரசாங்க இடம் இங்கே எல்லாம் வந்து கண்காணிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் அது இட ரோந்து இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் அதுக்கப்புறம் செக்கிங் இருக்க வேண்டும் இதெல்லாம் செஞ்சு ஆக வேண்டும் இரவு ரோந்து இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் சந்தேக கேஸ்ல இருக்கவங்களை வந்து விசாரித்து அவர்களை வந்து சில சில சமயங்களிலே ப்ரிவென்டிவ் கஸ்டடி எடுக்க வேண்டும் இதெல்லாம் செய்ய தான் வேணும் போலீசிங் என்ன டைட்டன் பண்ண தான் இல்லன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா நம்ம பகுதியிலேயே அப்பப்போ கூட இந்த மாதிரி முன் விரோதத்துக்காக சில கொலைகள்லாம் நடக்கிறது அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அதனால இதெல்லாம் செஞ்சு தான் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட பல விலங்களை அணிவி பெரும் தலைவர்கள் இருந்த கட்சிக்கு வந்து அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் அடியில செயல்பட்டு அவங்களுக்கு பழக்கம் அந்த மாதிரி லீடர் இல்லாத சமயத்துல அவர்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு அவங்க பார்ட்டி ஆனா அதை பத்தி எனக்கு ஒரு பெரிய கருத்துல ஒண்ணு கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடக்கட்டும் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரோட நிலைப்பாடு என்ன நடத்தி தெரியல எனக்கு தெரியல எனர்ஜி இருக்கு ஆனா அதுவே வந்து ஒரு ஷேப் ஃபார்மா ஒரு வடிவம் உருவமாக அமைப்பாக மாறி அரசியல் களத்துல வந்து மக்கள் பிரச்சனையை முன்வைத்து மக்களை சந்தித்து நடக்கும் நிகழ்வுகளுக்கு கருத்தை சொல்லி அது வந்து அமைப்பா மாறுமா என்பது காலம் தான் சொல்லுங்க என்னால சொல்ல முடியாது இருபத்தி நாலு என்னால சொல்ல முடியாது இருபத்தி நாலு இருபத்தஞ்ச கடந்து இருபத்தி ஆறுக்கு வேண்டும்